ஹலோ ஆல், இந்த ஃபைட்டு ஏவி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த சீசனில் நடந்த எல்லா ஃபைட்டும் இருந்தது இல்லையா? ஸோ அதை பற்றி வந்து ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. நல்லா தான் இருந்தது. பாரு இந்த வீட்டில் எவ்வளோ சண்டை போட்டிருக்கா, நிறைய மாஸ் டயலாக்லாம் வந்து பேசியிருக்கா. அதெல்லாம் எங்கே பிக் பாஸ் எல்லாமே வந்து வெட்டி தூக்கிட்டிங்களா நீங்கள்? ஏன்னா நிறைய வந்து மிஸ் ஆகுது. ஸோ ஏதோ பேருக்கு வந்து கொஞ்சம் போட்டிருக்காங்க. பிக் பாஸ் வந்து பச்சையாக மறைக்கிறாங்க. என்னென்னா, இப்போ எல்லாரும் சொல்கிறோம்ல, இந்த 90 டேஸ் பாரு மட்டும்தான் கண்டென்ட்டுன்னு சொல்லிட்டு சொல்லிருக்கோம்ல. ஸோ அதை வந்து அப்படிலாம் இல்லை, எங்கள் சைடும் பாருங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பிரவீன் இருந்ததே வந்து அவ்வளோ நாள் தான். பிரவீனோட ஃபூட்டேஜே வந்து ரிப்பீட்டடாக வந்து காமிச்சுனே இருக்காங்க. அதுவும் அந்த அந்த ப்ளூ சட்டை போட்டு ஒரு டாஸ்க் இருக்கும்ல, அந்த டாஸ்கில் நடந்த சம்பவங்களை திருப்பி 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 போட்டதுனால என்னாச்சு, பிரவீனுக்கு வந்து அப்படியே நிறைய சீன் கொடுக்குற மாதிரி வந்து பண்ணி வச்சுருக்காங்க. நிஜமாலுமே வந்து எல்லா கண்டென்ட்டும் பார்த்தா பாரோட கண்டென்ட் தான் வந்து அங்கே ஹைலைட்டாக இருக்கும். ஆனால் இவனுங்க வந்து என்ன எச்சத்தனம் பண்ணியிருக்காங்க, பாரோட கண்டென்ட் அப்படிலாம் வேணாம், நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் நிறைய சீன்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணவே இல்லை. வெளியே வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இது ஏன் போடல, இந்த சீன் ஏன் போடலன்னு சொல்லிட்டு எஃப்ஜே கூட நிறைய தடவை சண்டை போட்டது எல்லாமே வந்து ஒவ்வொரு சீனாக வந்து இப்போ பார்த்துன்னு இருக்காங்க. பிரவீனை மட்டும் அப்படியே ஹைலைட் ஆக்கி காமிச்ச மாதிரி இருந்தது. பிரவீன், கெமிலா, ஸோ இவங்கெல்லாம் வந்து சீக்கிரமாக கிளம்புனவங்க தானே. கெமி கூட கொஞ்சம் இருந்தாங்க, ஆனால் பிரவீன்லாம் வந்து சீக்கிரமாகவே போயாச்சே. அவர் இருந்தப்போதே வந்து 2-3 டாஸ்க் தான் இருந்தது, அதுக்குள்ளேயே வந்து கிளம்பியாச்சு. இதுக்கு வந்து ஒரு 10 தடவை வந்து பிரவீனோட இந்த சண்டையே வந்து போட்டுனே இருந்தார். ஏன்னா பிக் பாஸ் வந்து நார்மலைஸ் பண்ணுறாங்களா, அப்படிலாம் இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து பாரு மட்டும்தான் கண்டென்ட் கொடுக்கல, எங்கள் சைடு நிறைய ஆளுங்க இருக்காங்க பாருங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சது என்னென்னா, பார்வை தள்ளி விட்டாங்கல்ல, ஸோ அதை காமிச்சிங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா அதுவும் வந்து மூடி மறைச்சிருவீங்களோன்னு நினச்சேன். பரவாயில்ல, பார்வை வந்து சபரி தள்ளி விட்டது வந்து கரெக்டாக காமிச்சிருக்கீங்க. ஆனால் அதை பார்த்து கூட அங்கே இருக்கிற ஒரு மூஞ்சில கூட ஒரு எக்ஸ்பிரஷன் கூட வரல. ஐயோ இப்படி ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து கதறவே மாட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற யாருக்காவது ஒன்று ஆயிடுச்சுன்னா தான் வந்து ஆமாம் பார்வால் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த சீன் பார்க்கும்போது தான் வந்து தெரியுது எவ்வளோ கேவலமாக வந்து ஒருத்தன் வந்து தள்ளி விட்டுருக்கான், அவன்லாம் வந்து இப்போ ஃபைனலிஸ்ட்டாக இருக்கான் பாருங்களேன். ஆனால் இதே வந்து பாரு பண்ணால் உடனே வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருவீங்க. இதுதானே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற இந்த டிக்னிட்டி டெக்கோரம்லாம். பரவாயில்ல, அட்லீஸ்ட் இவ்வளோ சீனாவது வந்து நீங்கள் இன்க்ளூட் பண்ணீங்களே ஏவியில். பார்வை மொத்தமாக இக்னோர் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சமாவது ஏதோ போட்டிருக்காங்க. ஆனால் வந்த சீன்லாம் வந்து செம்ம மாசு. ஆனால் மாஸ் காட்டியிருக்காங்க பார்வதி எல்லா சண்டையிலையுமே வந்து.